மரத்தின் பாடம். ஒரு சிறிய கிராமத்தில் இராமு என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் மிக ஆவேசமாகவும் எதிலும் சீக்கிரம் கோபப்படுகிறவனாகவும் இருந்தான். ஒரு நாள் அவனது தந்தை அவனை ஒரு வாழை மரம் அருகே அழைத்து கொண்டு போய் சொன்னார், ஒவ்வொரு முறையும் நீ கோபப்படும்போது இந்த மரத்தில் ஒரு ஆணி ஊத்துப்பாரு. முதல் நாளில் இராமு 10 ஆணிகளை ஊத்தான். நாள்கள் கடந்து வந்தன. அவனது கோபம் குறையத் தொடங்கியது. ஒரு நாளில் ஒரு ஆணி மட்டுமே ஊத்தான். சில வாரங்களில் அவன் கோபப்படவே இல்லை. அப்போது அவன் தந்தை சொன்னார், இப்போது நீ கோபப்படாமல் இருந்த நாளுக்கு ஒரு ஆணி எடுத்து நீக்கவும் ஹூ. இது பல நாட்கள் சென்றது. எல்லா ஆணிகளும் எடுக்கப்பட்டன. அப்போது தந்தை அவனை மரத்தைக் காண அழைத்தார். பார், ஆணிகள் எல்லாம் போய்விட்டன. ஆனால் மரத்தில் துளைகள் விட்டுவிட்டன. அதுபோலதான் நாம் கோபத்தில் சொல்வதாலும் செய்வதாலும் மற்றவர்களின் மனதில் விழும் காயங்கள். பாடம்: கோபம் தற்காலிகம், ஆனால் அதன் பாதிப்புகள் நிலைத்தவை. அதைக் கட்டுப்படுத்துவதிலே உண்மையான வலிமை இருக்கிறது.